நண்பர்களே வணக்கம். அதாவது ஒரு நண்பன்கிட்ட வந்து மனைவிட்ட சொல்லாத உண்மைகளை கூட ஒரு சில நண்பர்மார்ட்ட நாங்கள் சொல்கிறது வழமை. ஆனால் ஒரு சில எளிய நண்பர்மார் எங்களுக்கு செய்கிற கூத்துக்கள் எனக்கு நேற்று தான் ஒரு ஃப்ரெண்ட் ஞாபகப்படுத்தினார், பழைய கூத்துக்கள். அப்போ சரி இதே மாதிரிக்கா உங்களுக்காக வீடியோவில் போடுவோம்ண்டு. அதாவது எப்படின்னு பார்த்தா இருந்தால், எதை செய்தாலும் கட்டாயம் இனி இனி காலங்களில் கொமிஷன் வைக்கத்தான் வேணும். அதாவது சின்ன டைமை நாங்கள் ஒதுக்கி ஒரு வேலை செய்தால் அதுக்கு நாங்கள் ஏதேனும் ஒரு பயன் அடைகிறதுக்கு நாங்கள் ஒரு சிறு பணம் கேட்குறதுல தப்பில்லை, தப்பே இல்லை. இப்படித்தான் என்னுடைய ஒரு நண்பன், பல வருட நண்பன், அந்த நண்பரை நான் இன்னும் ஒரு ஆள்கிட்ட அறிமுகப்படுத்தி விட்டேன் ஒரு ஒரு தொழில் செய்கிறதுக்காக. எனக்கும் ஒரு கொமிஷனை வைக்கிறது வழமை. ஸோ அந்த கொமிஷனை தட்டி பறிக்கிறதுக்கு என்னோட பல வருடம் பழங்கின நண்பன், நான் அறிமுகப்படுத்தின ஆள் வந்து அவர் யாருண்டே தெரியாது. ஸோ உடனே நான் அறிமுகப்படுத்திட்டு அந்த தொழில்கிட்ட தொழிலை கற்றுக்கொள்ளவோ இல்லை தொழிலை செய்யவோ அவர்கிட்ட போகிறார். அவர்கிட்ட போன உடனேயே என்னை பற்றி கேவலமாக சொல்லி, அதாவது இவனுக்கு என்ன தெரியும், இவன் என்ன மனுஷனோ, இவனுக்கெல்லாம் நான் தான் காட்டி கொடுத்தது, இவனுக்கெல்லாம் நான் தான் மெயின், அது இதென்று ஏதோ ஒரு வகையில் கேவலப்படுத்தி சொல்லி தான் பெரியாளுண்டு அதில் காட்டி அந்த கொமிஷனை தான் எடுக்க முயற்சி செய்தது. இப்படியான ஒரு கெட்ட நண்பர் மாதிரி இருக்கின்றார்கள். ஆனால் சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, அதாவது எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட இவரை அனுப்பினான். எனக்கு தெரிஞ்சவர் என்ன செய்து விட்டார், போடா ராஸ்கோலே வெளியில் போய் அவனோட வா, அவனோட வந்தால் தான் உனக்கு இந்த தொழிலை நான் செய்து தருவேன்னு கலைச்சார். ஸோ இதால் தயவுசெய்து எல்லா நண்பரும் கெட்டவன் அல்ல, எல்லா நண்பரும் நல்லவனும் அல்ல. புரிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும். அல்லாட்டி சில நண்பரால் வாழ்க்கை நாசமாக போடும். நன்றி, வணக்கம்.